பரலோக மன்னா, SEPTEMBER 28ஆம் தேதி. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் மற்றும் 9ஆம் வசனம். உங்கள் எதிராளி ஆகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். வசனங்களுக்குரிய விளக்கம். சாத்தான் நமக்கு எதிராளி என்னும் போது நாம் எதிர்த்து போராடுவது மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மட்டுமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அந்தகார லோகாதிபதியான சாத்தானோடும் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடுமே. நாம் இவைகளை எதிர்த்து போராட கண்ணுக்கு தெரியாத உதவி நமக்கு தரப்படுவதை நாம் அறியலாம். சோதனை வேளையிலே நம் விசுவாசத்துடனும் தேவனுடைய பக்கமாக இருந்து அவற்றை எதிர்த்து நிற்கும் போது நாம் பலப்படுத்தப்பட்டு தேவன் என் பட்சமாய் இருக்கும்போது எனக்கு எதிராளியாய் இருப்பவன் யார் என்று சொல்ல துணிவோம். தேவனோடு இராதவன் அவருக்கு எதிராளியாய் இருப்பான். ஆமேன்.